வணக்கமுங்க. இது வந்து இது ஏ வெள்ளோடு, என் பேர் குழந்தராஜ். நாங்கள் வந்து செவந்தி விவசாயம் பண்ணியிருக்கோம். இது வந்து கலர் செவந்தி. இது இது வந்து இதே செவந்தியில் வந்து நாற்பது கலர் இருக்குது. இதில் வந்து நாங்கள் இந்த திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு வர்றது இந்த கலர் தான் ஓடுது. அதனால் நாங்கள் வந்து ஒசூர்லேருந்து வாங்கி நட்டுருக்கோம். ஒரு செடி வந்து ஒன்றாயிரம் ரூபா. இது வந்து இப்போ நட்டு ஒரு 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 வாரத்துக்கு ஒருக்கா தண்ணி விடணும். ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு மாதம் கழிச்சிட்ட உடனே புண்ணாக்கு உரம் புண்ணாக்கு வச்சிட்டோம்னா ஒரு நாலாவது மாதத்தில் பூ வந்துடுது. பூ வந்துச்சுன்னா மஞ்சள் செவந்தி விற்கிறதோட இது ஒரு பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து விற்கும்.
செவந்தின்றது ம்
செவந்திலே அது நாற்பது கலர் இருக்குங்கிறாங்க. இது நம்ம திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு வர்றது இதுதான். இந்த கலர் ஓடுது நல்லா. அது காரணம் அது போட்டிருக்கோம்.
இது நாற்று எங்கே வாங்குனீங்க?
இது ஒசூர்.
ஒசூரில். எவ்வளோ நாற்று? எவ்வளோ?
நாற்று வந்து ஒன்றாயிரம் ரூபா.
ஒன்றா ரூபான்னு.
அங்கேருந்து அந்த பஸ்ஸில் கொடுத்து விட்ருவாங்க. இல்லைன்னா அவங்க ஒரு ஆள் இருக்காங்களா வாங்கி கொடுத்துருவாங்க.
இப்போ இது நார்மல் செவந்திக்கும் இந்த செவந்திக்கும் என்ன வித்தியாசம்? அது
வித்தியாசமாக ஒன்றும் இல்லை. செவ இது அந்த ஒவ்வொரு இதில் கலரில் அது இது கட்டு இது பண்ணுறாங்களா, செவந்தி மஞ்சள் செவந்தி கட்டுறாங்களா, அதுக்கு இடையில இடையில வச்சு கட்டுறதுக்கு இருந்தது. இந்த கோழி கொண்டையை வச்சு இடையில கட்டுறாங்க பார்த்தீங்களா, பாடுற மாதிரி போடுறாங்களா, அதுக்கு இது இடையில வச்சு வச்சு கட்டிக்கிறாங்க.
அந்த பூ எவ்வளோ ரேட்டு போகும், இந்த இது எவ்வளோ போகுது?
அதோட பத்து ரூபா கூட போகும், பத்து இருபது ரூபா கூட போகும் இந்த கலர். இப்போ மஞ்சள் செவந்தி ஒரு எண்பது ரூபா போகணும் இங்கே, இது தொண்ணூறுரூவா போகும்.
இப்போ இது என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்குது?
இப்போ எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, நூறுரூவா, இன்றைக்கெலாம் முப்பது ரூபாங்கிறாங்க. இன்றைக்கி நான் மார்க்கெட் கொண்டு போகல, இப்போ நூ எண்பது ரூபாங்கிறாங்க.
நடவு வந்து இதுக்கு வேறு மாதிரி பண்ணணுமா இல்லை எப்படி?
எல்லாம் ஒரே நடம் தான். அது நாத்தா வரும். இங்கே உள்ளது வேற வெட்டி மொதல் போட்டுக்கிறோம்னா இப்போ வந்து இது செடியாகவே அங்கே இந்த இவ்வளோ செடியாக கொடுக்குறாங்க. அதை அப்படியே வாங்கி நட்டு போகிறாங்க. அவ்வளோதான்.
இப்போ இது இந்த பூ வந்து இங்கே நான் உங்கள் பகுதியில் வேறு யாரெல்லாம் போட்டிருக்காங்க?
வேறு நிறைய போட்டுருக்காங்க. இந்த கலர் யாரும் போடல.
இந்த கலர் யாரும் போடல.
நான் மூணு
இப்போ இது எதுக்காக இந்த கலரை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தீங்க? அதை
இது இப்போ ஏதோ இப்போ மாற்று கலர் ஒரே கலர் எல்லா கலர் எல்லாருமே ஒரே செவந்தியை கொண்டு போனாலும் அது மார்க்கெட்டில் ஓட மாட்டேங்குதுல்ல. அதனால் நான் இதுக்கு இந்த கலர் வாங்கி நட்டேன்.
இது மார்க்கெட்டில் ஏற்றுக்கிறாங்க, ஓடுது.
இது ஓடுது. அதாவது அது அந்த மஞ்சள் செவந்திக்கிறதோட பத்து ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபா கூட போகும்.
ஓ, இது நடவு முறை, இது த பராமரிப்பெல்லாம் வந்து அந்த எப்படி பண்ணுறீங்க? அது
எப்படி எப்படி எல்லாம் நம்ம எல்லாம் நாற்று நடுற மாதிரி நட்டோடனே அது நமக்கு ஒரு ப ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு களை ஒரு ரெண்டு களை வெட்டினா அப்புறம் உரம் புண்ணாக்கு வச்சு மண்ணெண்ணச்சு விட்டுறேன், அவ்வளோதான்.
இதுக்குன்னு ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணுமா?
இல்லை இல்லை ஒன்றும் பெருசாலாம் இல்லை.
ஆ, இது தண்ணியெல்லாம் எப்படி பாய்ச்சுறீங்க?
தண்ணி எட்டு நாள் எட்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு தண்ணி விடணும்.
இப்போ எவ்வளோ நாளைக்கு அப்புறம் பூ வரும் நடவு செஞ்சதுக்கப்புறம்?
இது வந்து மூணு மாதம் நாலு மாதத்தில் பூ வந்துடும். இந்த பூ நம்ம வேர் நட்டோம்னா லேட்டாக வரும். இது செவந்தி, இது ஒரு செடி வாங்கினதுனால ஒரு மூணு மாதம் இல்லை நாலு மாதம் பூ வரும்.
எவ்வளோ நாளைக்கு இந்த செடியை தாங்கும்?
அப்புறம் ரெண்டு மூணு மாதம் தான் அது இருக்க இருக்க அப்படி இந்த இப்போ குறைஞ்சிச்சு பாருங்க.
மூணு மாதம் தான்.
இந்த இந்த அந்த வட்டம்லாம் குறைஞ்சிச்சு பார்த்தீங்களா? செடி குறைஞ்சிச்சு. நம்ம அவ்வளோ பூ இந்த இருக்க இந்த அரும்பு வந்துருச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு. அந்த அரும்பு இருக்கு பார்த்தீங்களா? அந்த அரும்பு வந்துச்சுன்னா அந்த வேலை முடியும், அப்படியே குறைஞ்சிரும்.
லைஃபு மூணு மாதம்.
மூணு மாதம் திருப்பி பார்த்தோம்னா மொதல் அரும்பு கொஞ்சம் நல்லா இருக்கும் பூவு. அப்புறம் அப்படியே இருக்க இருக்க சின்ன சின்ன பூவாக போயிடும்.
இப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அது அப்படியே காய ஓட்டி விட்டு ஓட்டி வச்சிருவோம். அப்புறம் எருக்குற அடிச்சு வச்சோம்னா அப்புறம் திருப்பி அந்த அந்த சித்திரை மாதத்தில் நடுவோம். சித்திரை வைகாசி நடுவோம்.
இது ம மற்ற செவ்வந்திக்காரன் இது நல்ல
நல்லா இருக்குது. பூ அறுத்தது கம்மியாக. இது வந்து பொடி பொடி பூவாக இருக்குது, அறுத்து முடிய முடிய மாட்டேங்குது.
ம்
இப்போ அந்த செவந்தி வைங்க சீக்கிரம் அறுத்தலாம்.
இது
அந்த அந்த புழு அங்கே பெருசாக இருக்கு பார்த்தீங்களா பூ, அது கொஞ்சம் சீக்கிரம் அறுத்தலாம்.
ம் ஆமாம்.
இது அறுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
எத்தனை கிலோ வரும்ண்ணா அது
இதா இது என்ன ஒரு மொத்தத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா ஒரு ஒரு முறைக்கு அறுத்தோம்னா, ஆமாம் ஃபுல்லாக அறுத்தோம்னா
ஒரு முறைக்கு?
இப்போ நார்மல் செவ்வந்திக்கும் இந்த செவ்வந்திக்கும் நல்லா லாபன்றீங்களா?
ஒரு பத்து ரூபா சேர்த்து கிடைக்கும்.
பத்து ரூபா சேர்த்து கிடைக்கும்.
ஆமாம், எல்லாரும் அந்த அது மொத்தமாக எடுக்க மாட்டாங்கப்பா. ஒரு கிலோ ரெண்டு கிலோவாக வாங்குவாங்க. அந்த மஞ்சள் செவந்தி வாங்குறாங்களா, அதுக்கு பாடுற போட்டுருக்காரு.
ஓகே
அவ்வளோதான்.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.